திருமந்திரம் பாடல் ஐம்பத்தி ஒன்று. வேதத்தை விட்ட அறம்இல்லை வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உளதற்க வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. பாடல் விளக்கம். இந்த இடத்துல வேதம் அப்படின்றது வந்து வெவ்வேறு நூல்களில் வெவ்வேறு ஆசிரியர்கள் மூலமாக இயற்றப்பட்டதை வந்து குறிக்குது. சில இடத்துல திருவள்ளுவரோட திருக்குறள்னு சொல்கிறாங்க, சில இடத்துல வந்து நான்கு வேதங்களாகிய ரிக், யசுர், சாம, அதர்வன வேதங்களையும் சொல்கிறாங்க. ஆனால் என்னோட ஒரு அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, வேதம் அப்படின்றது வந்து இந்த இடத்துல திருமூலர் ஐயாவால் சொல்லப்பட்ட இந்த திருமந்திரத்தில் எதுவாக இருக்கும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் வந்து அந்த இறைத்தன்மையை அடைவதற்கு உதவுதோ, அதற்கு அந்த இறைத்தன்மைக்கு பின்னால் உள்ள இல்லை அதில் ஒளிந்துள்ள மறைமுகமாக இருக்கிற அனைத்து விதமான ஒரு தன்மைகளையுமே விளக்கி எடுத்துரைக்க முயற்சி பண்ணுதோ அந்த தன்மை இருக்கிறது தான் வேதம் அப்படின்றது என்னுடைய கருத்து. நம்ம இந்த நூலையே கூட வேதமாக எடுத்துக்கிட்டாலும் அதுவும் பொருந்தத்தக்கது தான். இல்லை இது தவிர்த்து வெவ்வேறு ஞானிகளால் சித்தர்களால் சொல்லப்பட்ட எல்லாமே எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு வந்து அந்த இறைத்தன்மை அடைய உதவுது அப்படின்னா அது வேதம் தான். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அத்தகைய தன்மை கொண்ட வேதத்தை இந்த பாடலில் எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, அதை தவிர்த்து வேற ஒரு அறம் இல்லை அப்படின்றது முதல் வரி. வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம், அந்த மாதிரி அறத்தை வலியுறுத்தக்கூடிய வேதங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்மளோட வாழ்நெறிமு வாழ்நாள் நெறிமுறைகளுக்காக ஏற்புடையதாக அமைத்து கொள்ளலாம் அப்படின்றது தான். எல்லாம் உளதற்க வாதத்தை விட்டு, அது தவிர்த்து அந்த வேதம் எந்த வகைய தன்மை கொண்டதாக இருக்கணும் அப்படின்னா, அது கூட வாதம் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடாது. இதை நம்ம இந்த இடத்துல எப்படி சொல்லியிருக்கிறாங்க, வேற இடத்துல நான் வேற மாதிரி படித்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை உண்டாக்கக்கூடிய தன்மை இல்லாத அளவுக்கு இருக்கணும். வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. அந்த மாதிரி தான் மதிஞர் அப்படின்றது வந்து ஞானம் பெற்றவர்கள். அத்தகைய தன்மை கொண்ட ஒரு வேதத்தை அடிப்படையாக கொண்டு தான் வீடு பெற்று பெற்றவங்க எல்லாருமே அந்த இறைத்தன்மையை உணர்ந்தாங்க அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நம்ம கொடுக்குற விளக்கம்.